பாப்பா இது புடி.
யுவராஜ், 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 அந்த மேடை நோட்டை நகரமன்ற தலைவர் கொடுங்க.
ஏங்க பேர் எழுதணுமா?
என்ன உங்க பேருங்களா? வேலு சோதனை நீங்கள் இது கொடுத்துருக்கீங்களே நம்பரு.
370, 368. ரவுண்ட் இல்லாம இருந்தா நம்ம அதுலயே இப்படி அப்படின்னா 67, 68.
கோலத்தின் முடிவுகளை நகரமன்ற தலைவர் அவர்களை தேர்வு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நமது இளைஞரணி தம்பிமார்கள் அங்கே நாற்காலிகளை எடுத்து மக்கள் அமரும் விதத்தில் வசதியாக போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இங்க சபரி,
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குங்க.
உதயகுமார் பாபா, ஒரு 4 பேருக்கு கொடு, 3 பேருக்கு கொடுத்து உதயா, இங்க பிரதீப், அந்த சேர்ல எடுத்து போடுங்க. நிக்கிறாங்களே, சேர் எடுத்து போடுங்க. வழுக்கு மரத்தை பார்வையிடுறதுக்கு ஈஸியா நிக்கிறாங்களே, எல்லாம் போடுங்க, சேர் போடுங்க. உதயகுமார் மாத்தி எல்லாம் போடுங்க. டிஃபன் போடுறவங்க கொஞ்சம் கம்மியா போடுங்க, நிறைய வேஸ்ட் பண்ணிடுறாங்க. தங்களுக்கு தேவையான அளவுல தாங்களே கேட்டு வாங்கிக்கங்க. தங்களுக்கு தேவையான அளவுல தாங்களே கேட்டு வாங்கிக்க. மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனால யாருமே இங்க இருக்கிற நிகழ்ச்சிகளை கண்டுகளிச்சுட்டு பின்னாடி வீட்டுக்கு போகலாம். மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொங்கல் வைப்பவர்கள், கோலப் போட்டியில் கலந்து கொள்பவர்கள் அனைவரும் இங்கே அமர்ந்து அங்க போடுங்கப்பா, சரி, அங்க போடுங்க, அங்க போட சொல்றேன், அங்க போடுங்க, பொதுமக்கள் பார்வையிடுற மாதிரி.
ஒரு வாட்டர் can எடுத்து போடுங்க. அது கேட்டீங்களா?
குழந்தைகளுக்கான உரியடித்தல், லெமன் அண்ட் ஸ்பூன் போன்ற போட்டிகள் துவங்க உள்ளது. முதல் கட்டமாக வழுக்கு மரம் ஏறுதல் போட்டி, குழந்தைகளுக்கான லெமன் அண்ட் ஸ்பூன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. சாப்பிட்டு டைம் ஆகும். கியூவில் நிற்க வேண்டாம், போய் பின்னாடி சைடு போங்க அப்படியே.
வழுக்கு மரம் ஏறுபவர்கள் தங்களது பெயரை பதிவு செய்யுமாறும், குழந்தைகளுக்கான உரியடி, சிறுவர் சிறுமியருக்கான உரியடி, பெண்களுக்கான உரியடி போட்டிகள் நடைபெற உள்ளது.
நல்லா இருக்குதுன்னா எப்படி சொல்றது, நான் போன வருஷம் இந்த கிருஷ்ணர் போட்டேன்.
கோலப்போட்டி நடுவர்கள் மனோரிக்கா, கோலப்போட்டி நடுவர்கள் கோலப்போட்டியை விரைவில் முதல், இரண்டாம், மூன்றாம் பரிசினை தேர்வு செய்யுமாறு நகர கழகத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சுங்கண்ணா.
உதயகுமார், நவீன் ஆகியோர் வழுக்குமரம் ஏறும் போட்டிக்கு ஏதுவாக நாற்காலிகளை போடவும். கேக்குது.
Government arts college road.
வைக்கிறாங்களோ?
அப்போ நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்கண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆ, நல்லா இருக்கேன்டா. நீங்க பொள்ளாச்சியில் இருக்கீங்களா?
ஆமாண்ணா.
ஓ, சரி சரி சரி. ரொம்ப காலமாச்சு பார்த்து, இல்லை சின்னது பார்த்தது.
ஆமாங்க, ஆமாங்க. சின்ன வயசுல சொன்ன மாரி அப்ப பார்த்தது. இப்ப பையனே பெருசாயிட்டான்.
சரி சரி.
இங்க பாரு.
யூடியூப் சேனல் மதர் ஆஃப் நேச்சர்னு யூடியூப், இது யூடியூப் சேனல் இது பண்ணீங்கன்னா லைவாக வந்துட்டு இருக்குது அப்படியே.
அப்படிங்களா?
ம்.
சரி, சரி.
அந்த பையனை பார்த்தா அப்படியே mother of nature, Mother of nature, Sakthivel Pollachi,
ah. என்ன சேனல்ண்ணா? கண்டுபிடி.
அனைவருக்கும் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொங்கல் விழாவில்
mother of nature.
கோலப் போட்டியில் கலந்து கொண்டுள்ள தாய்மார்கள், பெண்கள் அனைவரும் தங்களது திறமைகளை நிரூபிக்க உரியடி போட்டி, லெமன் ஸ்பூன் ஆகிய போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை வெல்லுமாறு விழா கமிட்டியின் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் போட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
வந்துச்சாப்பா வரலையா?
மதிய உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
தெரியுதா கோலம் வந்து?
அனைவரும் இருந்து போட்டிகளை கண்டுகளித்து செல்லுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
லைவ் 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 இது அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் என்னோட லைவ் வந்து இதுல
உங்களோடதுங்களா?
எம்பி ஆனந்த் அவர்கள் எங்கே இருக்கிறார்கள்?
இதுதானா? இது பொள்ளாச்சி கறி
எம்பி ஆனந்த் அவர்கள், சபரி அவர்கள்,
இந்த லைவ்
போயிட்டு இருக்காது.
சபரி அவர்கள் பேடு நோட்ஸ்.
தெரியுதா? ஆமா
சபரி அவர்கள்,
தெரியும். உங்க தெரியும், நீங்க தெரியுங்க பாருங்க. தெரியுதுல?
தெரியுதுங்களா?
ஓகேப்பா.
சபரி எங்க இப்ப பேடு பேடு பேப்பர்
அது நல்லா இருக்கு. நம்ம இன்னும் வந்து அந்த
10 பேடு எங்க பேடு வாங்க பேடு.
இது இருக்குல்லண்ணா, இதுல வந்து நம்ம அந்த கிரீன் போட்டிருக்கோம்ல, அந்த கிரீன் வந்து இப்படி வளைச்சிருக்க சொல்ற வளைச்சா
3D கோலம். 3D கோலங்கிறாங்க. அது பேர் என்ன?
இது பக்கத்துல
நானும் உட்காந்துட்டு தான் இருந்தேன்.
பசங்க போட்டா நல்லா இருக்காது இல்லைங்களா?
சூப்பரா இருக்கு. சின்ன பசங்களா இருந்தாலும் நல்லா எஃபெக்ட்.
நல்லா பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேர் மட்டும் தான் போட்டே இருந்தாங்க. அது
தம்பிமார்கள் ஒரு 3 சேரை கொண்டு வாங்க.
யூடியூப்ல பாருங்க, Mother of nature லைவா போயிட்டு இருக்கு.
சபரி அஸ்வின் நீங்க இப்படி போட்டு
Mother of nature யூடியூப்ல லைவா போயிட்டு பாருங்க.
ம்.
இப்பொழுது வழுக்கு மரம் ஏறும் நபர்கள் மட்டும் பெயர் கொடுக்க வேண்டும். மியூசிக்கல் சேர், லெமன் ஸ்பூன் போட்டிக்கு மியூசிக்கல் சேருக்கு அடுத்து அப்புறம் பெயர் எழுதுவார்கள். லெமன் ஸ்பூன் மற்றும் மியூசிக்கல் சேருக்கு அங்கே முன்னாடி ஆபீஸுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அங்க போங்க.
முன்னால் கூடாரம் அமைக்கப்பட்டுள்ளது. லெமன் ஸ்பூன் போட்டியில் கலந்து கொள்ளும் குழந்தைகள், பெரியவர்கள், மியூசிக்கல் சேர் கலந்து கொள்பவர்கள் போட்டிகளில் பேர் கொடுக்க அந்த முன்னால் கூடாரத்துக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். தங்களின் பெயர்களை தயவு செய்து பதிவு செய்து கொள்ளுங்கள்.
ஃபர்ஸ்ட் சிம்பிளா இருந்துச்சு, சூப்பர் ஆயிடுச்சுங்க. இப்போ ஃபுல் பேக்ரவுண்ட் பாருங்க, நல்லா இருக்கு.
இப்ப நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்குங்களா?
இது முதல்ல என்ன தெரியாம இருந்துச்சு ஃபர்ஸ்ட்.
இங்கிலீஷ் வந்துருங்களா?
வரக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல வாய்ப்பு
வாய்ப்பு இருக்குன்றாரு. தேங்க்ஸுங்க.
இல்ல, பேக்ரவுண்ட் தான் மெயின் காரணம் இதுக்கு.
ஆமாங்க. அவுட்லைனு.
அவுட்லைன் போடுறது இருந்தே பாத்துங்களா. இது ஃபர்ஸ்ட் இது மட்டும் போடும்போது தெரியல ஃபர்ஸ்ட்.
அப்படிங்களா?
ஆமா.
மியூசிக்கல் சேர், லெமன் ஸ்பூன், உரி அடிக்கிறவங்க பேர் கொடுக்கறதுக்கு அந்த டென்ட்டுக்குள்ள போங்க, எல்லாரும் பேர் கொடுங்க. உரி அடிக்கிற பெண்கள், மியூசிக்கல் சேர் பெண்கள் எல்லாரும் பேர் கொடுங்க.
ஏய்.
ஆனந்த ஒரு இப்படி வந்தது உதயகுமார், ஆனந்த கூட போங்க, ஆனந்த கூட போங்க. வராங்க.
மியூசிக்கல் சேர், லெமன் ஸ்பூன் உரியடிக்க விருப்பப்படுவோர் பெண்கள், ஆண்கள் அங்கே அலுவலகத்துக்கு சென்று தனித்தனியாக பதிவு செய்து கொள்ளலாம். உரியடிக்கும் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், மியூசிக்கல் சேர், லெமன் ஸ்பூன் அனைத்து விதமான நிகழ்வுகளுக்கும் தாங்கள் அலுவலகம் சென்று அங்கே பதிவு செய்து கொள்ளலாம்.
ஆ அப்பதான் எடுத்துட்டு போட்டோ, அது வீடியோ இப்போ வந்து லைவாக போயிட்டு இருக்கு யூடியூப்ல. அது ஃபினிஷ் ஆகாமல் எடுத்தாங்களா பேரு?
காலை 7 மணி முதல் தற்பொழுது வரை இந்த விழாவானது மிக சீரும் சிறப்புமாக பொள்ளாச்சி பெருநகரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலை 7 மணிக்கு மழை தூவானம் போல் தூவியது. கோலம் போடுவதற்கு வாசல் தெளித்தது போல் இந்த சிறப்பு நிகழ்வினை 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கோலப்போட்டியில் கலந்து கொண்டார்கள்.
ஒழுக்க மரம் ஏறுபவர்கள் மேடைக்கு முன்பு பெயர் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மியூசிக்கல் சேர், லெமன் ஸ்பூன் பெயர் கொடுக்கும் இளைஞர்கள், மகளிர்கள் அலுவலகத்திலே பெயர் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கே கொடுக்குமாறு உரியடிக்கும் குழந்தைங்க, உரியடிக்கிற பெண்கள் அங்க வந்துருங்க, அலுவலகத்துக்கு வந்துருங்க.
ரொம்ப லேட்டாக வந்துட்டீங்களோ? சரி சரி.
போட்டாங்க. அவங்க பொங்கல் வீட்டு போயிட்டாங்களா, அப்புறம் நாங்க போட்டு ரெண்டு.
ஓ சரி சரி.
நகர செயலாளர் அலுவலகத்தில் பார்க்க குழந்தைங்க பெயர் கொடுக்கறதுக்கு பொங்கல் அதில் பாதி கொடுத்துருங்க, பாதியோட பாட்டி அவங்க கொடுத்துருங்க. பொங்கலை வந்து பாதி பாத்திரத்தை கொட்டிட்டு அதை கொடுத்த குழந்தைகள்லாம் வந்து உரியடிக்கிறதுக்கு மியூசிக்கல் சேர், லெமன் ஸ்பூன் குழந்தைகள்லாம் பேர் கொடுங்க. பெரியவர்கள் பேர் கொடுக்குறாங்க. அலுவலகத்தில் பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் வாங்க. ஆமா, பொங்கல் வாங்கி
மியூசிக்கல் சேர், உரியடி மற்றும் ஆண்கள் பெண்கள் தனித்தனியாக அங்கே பெயர் பதிவு செய்து கொள்ளப்படுகிறது. அலுவலகத்தில் சென்று தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளவும்.
நவீன் எங்கப்பா? நவீன் பிரசாத் பட்டால். நவீன் எங்க? நவீன் எங்க? விமல், பிரசாந்த், அபிமன்கள் எங்க? நவீன் எங்க? நவீன், பிரசாந்த்.
ஹாய் மக்களை, கோலப்போட்டி இத்துடன் நிறைவேற்றது. அடுத்து வழுக்கு மரம் ஏறும் போட்டியை பார்க்கலாம்.
பொங்கல் வைத்த தாய்மார்களும் சகோதரிகளும் பொங்கலை நகரத்தின் சார்பிலே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள.